ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று கந்த வெற்புறு படலம். இப்படலம் முருகப்பெருமான் வானுலகில் உள்ள அமராவதி நகரினின்று புறப்பட்டு மற்ற தேவர்கள் அவரவர் நகரங்களுக்கு செல்ல இந்திரன் அந்த நகரிலிருந்து அரசாட்சி புரிந்திட கைலை மலை சென்று பெற்றோர் ஆசி பெற்று கந்தமாதன மலையில் தெய்வயானை அம்மையுடன் தங்குதல் பற்றி கூறுகின்றது. அமராவதி நகரில் சில காலம் இருந்த முருகப்பெருமான் ஒப்பற்ற கந்தமாதனம் என்னும் மலையில் எழுந்தருள நினைத்து தெய்வயானை அம்மையுடன் புறப்பட்டு வெளியில் வர பிரம்மா, திருமால், இந்திரன் என அனைத்து தேவர்களும் அங்கு வந்து உடன் நின்றனர். முருகப்பெருமான் அவர்கள் அனைவரையும் பார்த்து அவரவர் உலகங்களுக்கு செல்ல அனுமதி அளித்தார். இந்திரனை விண்ணுலகை அரசாட்சி புரியுமாறு செய்து தெய்வயானை அம்மையுடன் தன் தேரில் ஏறி அருளினார். வீரபாகு தேவர் தேரை ஓட்ட தம்பிகளும் பூதகணத்தவர்களும் சூழ சிவபெருமான் எழுந்தருளும் பெரிய திருக்கயிலை மலையை அடைந்தனர். தேவர்களின் படைத்தலைவராக விளங்கிய முருகப்பெருமான் திருக்கயிலை மலையை அடைந்ததும் தேரினின்று இறங்கி சிவபெருமானையும் உமையம்மையையும் இருவரின் திருவடிகளை வணங்கி ஆசி பெற்று கருணையுடன் விடைபெற்று அருகில் உள்ள கந்தமாதன மலையில் உள்ள கோவிலுக்குள் சென்றருளினார். பூதகணங்களும் வீரர்களும் உடன் வர அவர் ஆணைப்படி செயல்பட அனைவரும் போற்ற ஒளி பொருந்திய தெய்வ யானை அம்மையுடன் மிக உயரமான அழகிய ஆசனத்தில் வீற்றிருந்து அருள் புரியலானார். மறைகளாலும் துதிப்பதற்கு அரியவரான முருகப்பெருமானின் சிவந்த பாதங்கள் வாழ்க. அவருடைய கொடியில் உள்ள சேவல் வாழ்க. வாகனமாகிய மயிலும் வாழ்க. சூரனை இரு கூறாகப் பிளந்த வேலாயுதம் வாழ்க. அவருடைய அடியவர்கள் வாழ்க. உலகங்கள் அனைத்தும் வாழ்க என தேவர்கள் அனைவரும் போற்றி வாழ்த்தி மகிழ்ந்தனர் என கூறி கந்த வெற்புறு படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் இந்திரபுரி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.